ஸ்ரீசன் பார்மா நிறுவனத்தின் மருந்து தயாரிக்கும் உரிமங்கள் முழுவதுமாக ரத்து செய்யப்பட்டதாக தமிழ்நாடு அரசு அதிரடியாக அறிவித்துள்ளது. மத்திய பிரதேசத்தில் இருமல் மருந்து காரணமாக 22 குழந்தைகள் உயிரிழந்ததன் எதிரொலியாக தமிழ்நாடு சுகாதாரத்துறை ஸ்ரீசன் என்ற மருந்து நிறுவனத்தின் கோல்ட்ரிஃப் இருமல் மருந்து உற்பத்தி உரிமையை ரத்து செய்து அந்நிறுவனத்தையும் மூட நடவடிக்கை எடுத்தது. மேலும் தமிழ்நாட்டில் உள்ள மற்ற மருந்து உற்பத்தி நிறுவனங்களிலும் ஆய்வு நடத்த உத்தரவிடப்பட்டுள்ளது.
காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார் சத்திரத்தில் உள்ள ஸ்ரீசன் பார்மா நிறுவனத்தில் அமலாக்கத்துறையினர் 12 மணி நேரம் சோதனை செய்து முக்கிய ஆவணங்களை கைப்பற்றி உள்ளனர். இந்த நிறுவனத்தில் தயாரிக்கப்பட்ட இருமல் மருந்தை உட்கொண்ட 20க்கும் மேற்பட்ட குழந்தைகள் மத்திய பிரதேசத்தில் உயிரிழந்ததை அடுத்து ஸ்ரீசன் நிறுவனம் உட்பட பல்வேறு இடங்களில் சோதனை நடத்தப்பட்டது. மேலும் இந்நிறுவன உரிமையாளரை விசாரிக்க வந்த மத்திய பிரதேச சிறப்பு புலனாய்வு போலீசார் அமலாக்கத்துறை சோதனையின் காரணமாக 7 மணி நேரமாக காத்திருக்கும் சூழல் ஏற்பட்டது.
1,23,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே SUBSCRIBE பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க 8939888378. Email advtthanthitv@dttv.in.